தஞ்சாவூரில் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு சென்னை ஐஐடியின் இயக்குநர் திரு காமகோடி பேசினார் மாணவர்களுக்கு அவர் பட்டங்களை வழங்கி சிறப்பித்தார் நிகழ்ச்சியில் பேசிய அவர் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் வாக்களித்து நூறு சதவீத வாக்களிப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் மாணவர்கள் பொதுமக்களிடையே கலந்துரையாடி அனைவரும் வாக்களிப்பதற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் பேசினார் நம்ம ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் நூறு சதவீதம் நம்ம ஓட்டு போடணும் ஒரு ஜனநாயகம் நம் நாடு உலகத்திலேயே பெரிய ஜனநாயகம் அந்த ஜனநாயக நாட்டுல ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு பிரஜைக்கு கொடுத்த மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பன் எது ஓட்டு அந்த ஓட்டை எல்லாரும் எக்ஸசைஸ் பண்ணணும் தஞ்சாவூர் குந்தவை நாச்சியார் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக திருச்சிராப்பள்ளி இந்திய மேலாண்மை நிறுவன இயக்குனர் பேராசிரியர் முனைவர் திரு பவன்குமார் சிங் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் அப்பொழுது பேசிய அவர் வளர்ந்து வரும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தோடு ஈடுகொடுத்து மாணவர்கள் தங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று திரு பவன்குமார் சிங் பேசினார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான தஞ்சாவூர் அருகே உள்ள கரந்தை அருள்மிகு கருணாசாமி ஆலயத்தில் சூரிய பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் தமிழகத்திலேயே முதல் முறையாக தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறவிலேயே இருதய குறைபாடு உள்ள இரண்டு வயது நான்கு வயது ஏழு வயது ஆகிய மூன்று குழந்தைகளுக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருதயத்துறை மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர் தொடர் சிகிச்சையை அடுத்து மூன்று குழந்தைகளுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் அதிநவீன சிகிச்சை மூலம் இருதய குறைபாட்டை சரி செய்து அரசு மருத்துவர்கள் சாதனை படைத்தனர் தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில் வேட்புமனு தாக்கல் கடந்த இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற்றது வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதில் தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில் இருந்து முப்பத்தி ஆறு வேட்புமனுக்கள் பெறப்பட்டது வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனையின் அடிப்படையில் பதிமூன்று வேட்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது பதிமூன்று வேட்புமனுவில் ஒருவர் வேட்புமனுவை திரும்பப் பெற்றதைத் தொடர்ந்து தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில் பனிரண்டு வாட்பாளர்கள் களம் காண்கின்றனர் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் மொத்தம் இரண்டாயிரத்தி முன்னூற்று எட்டு வாக்குச்சாவடிகள் உள்ளதாகவும் அதில் நூற்று பதினான்கு வாக்குச்சாவடிகள் பதட்டமான வாக்குச்சாவடிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திரு தீபக் ஜேக்கப் தெரிவித்துள்ளார் மக்களவை பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதை தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கில் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சி பிரதிநிதிகள் மற்றும் பத்திரிகையாளர்களை அவர் சந்தித்தார் அப்பொழுது பேசிய அவர் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பதற்கென எழுபத்தி இரண்டு பறக்கும் படை குழுக்களும் இருபத்தி நான்கு நிலையான கண்காணிப்பு குழுக்களும் எட்டு வீடியோ கண்காணிப்பு குழுக்கள் சுழற்சி முறையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்களிடமிருந்து ஆன்லைன் மூலமாக புகாரினை பெறுவதற்கு சி விஜில் என்ற ஆப் செயல்படும் விதம் குறித்து அவர் எடுத்துக் கூறினார் இந்திய தேர்தல் ஆணையத்தால் மக்களவை தேர்தலுக்காக தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர மேலாண்மை மென்பொருள் வாயிலாக குழுக்கள் முறையில் அனைத்து சட்டமன்ற தொகுதி வாரியாக பிரிப்பதற்கான பணி நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திரு தீபக் ஜேக்கப் முன்னிலையில் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை காவல்துறை பாதுகாப்புடன் ஜிபிஎஸ் வசதி கொண்ட வாகனங்களில் அனுப்பி வைக்கும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான பயிற்சி வகுப்புகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தீபக் ஜேக்கப் துவங்கி வைத்தார் வகுப்புகளை தொடங்கி வைத்து பேசிய அவர் தஞ்சாவூர் பாராளுமன்ற தேர்தலில் வாக்குச்சாவடிகளில் பணியாற்ற உள்ள தேர்தல் அலுவலர்கள் பணியாளர்கள் குறித்த நேரத்தில் நேரம் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியன்று காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு பணிகள் நடைபெற உள்ளதால் காலை ஐந்து முப்பது மணிக்கு மாதிரி வாக்குப்பதிவினை வேட்பாளர்களின் முகவர்கள் முன்னிலையில் நடத்த வேண்டும் என்றும் வாக்குச்சாவடி மையங்களில் அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட கண்காணிக்க வேண்டும் என்றும் தேர்தல் வெளிப்படையாகவும் அமைதியாகவும் நடைபெற அனைத்து அலுவலர்களும் கவனமுடன் பணியாற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்